Hypothyroidism இருக்கிறப்போ இந்த இந்த இடத்துலலாம் வந்து ஊழச்சதை டபுள் சின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ தைராய்டு ஹார்மோன் நம்மளுக்கு நல்லா குறைஞ்சி போய் இருந்துச்சு அப்படின்னா முகம்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம தூங்கி எந்திரிக்கிறப்போ முகம் அதப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை வந்து நம்மளுக்கு அதிகமாகி அதிகமாகி கண்டிப்பாக நம்மளுக்கு உடல் பருமன், வழுக்கை கூட பெண்களுக்கு விழுக ஆரம்பிச்சிரும். சில பேர்த்துக்கு வந்து தலைக்கு நடுவில் அந்த ஸ்கின் வந்து தெரிய ஆரம்பிக்கும். தைராக்சினுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலைமையும் அவங்களுக்கு மாறுதல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். திடீர்னு அவங்களுக்கு குரல் எல்லாமே வந்து அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே வர மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெயின் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வாய்ஸ் சேஞ்சஸும். தைராக்சின் ஹார்மோன் நம்மளுடைய உடம்புல வந்து கம்மி ஆயிடுச்சு, குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்னென்ன உபாதைகள்லாம் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ தைராய்டு ஹார்மோன் நம்மளுக்கு நல்லா குறைஞ்சி போய் இருந்துச்சு அப்படின்னா முகம்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம தூங்கி எந்திரிக்கிறப்போ முகம் அதப்பாக இருக்கும், முகம் வந்து வீக்கமாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து முகம் கொஞ்சம் அப்படியே ஒல்லி ஆகுற மாதிரி தெரியும். அந்த மாதிரி மாறி மாறி முகம் அதப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் சில பேர்த்துக்கு. ஒரு சில பேர்த்துக்கெலாம் Hypothyroidism இருக்கிறப்போ இந்த இந்த இடத்துலலாம் வந்து ஊழச்சதை டபுள் சின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த இடத்துலலாம் சதை ஒரு மாதிரி தொங்கிட்டு இருக்கும். கழுத்து பகுதியிலலாம் சதை வந்து ஓவராக தொங்கிட்டு இருக்கும். முகம் ஃபுல்லாக நல்லா பெருசாக வீங்கின மாதிரி நம்மளுக்கு இருக்கும். பாடியே ஓவர் வெயிட் நம்மளுக்கு போட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை வந்து நம்மளுக்கு அதிகமாகி அதிகமாகி கண்டிப்பாக நம்மளுக்கு உடல் பருமன் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும். உடம்பு குண்டாயிரும், கனத்துரும். அதுக்கப்புறம் எப்போதுமே உடம்புல வந்து நீர்த்தேக்கம் இருக்கிற மாதிரியே இருக்கும். திடீர்னு அப்பப்போ நம்மளுக்கு கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிரும், கால் திடீர்னு நம்மளுக்கு வீங்கிரும். இந்த வீக்கத்துக்கும் கிட்னி பிரச்சனை இருக்கக்கூடிய வீக்கத்துக்கும் ஈஸியாக நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். காலில் நம்ம அப்படியே நம்ம அழுத்தி பார்க்குறப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு குழி வந்து அந்த அளவுக்கு விழுகாது, டக்கு நம்ம இங்கிட்டு மேலே எழும்பிரும். ஆனால் கிட்னி பேஷண்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அழுத்தும் போது நம்மளுக்கு குழி வந்து விழுகும். ஸோ இதில் மோஸ்ட் ப்ராப்ளி நம்மளுக்கு தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு வந்து நான் பிட்டிங் எடிமா அப்படி தான் நம்மளுக்கு இருக்கும். கால் வீங்கியிருக்கும், ஆனால் நம்ம கை வச்சு நம்ம அழுத்துறப்போ நம்மளுக்கு டீப்பாக நம்மளுக்கு குழி விழுகாது. குழி அப்படியே விழுந்துச்சு அப்படின்னாலும் டக்குன்னு நம்மளுக்கு மேலே எழும்பி வந்துடும். இந்த மாதிரியான ஒரு வீக்கம் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் உடல் பருமன் அதிகமாக இருக்கும். ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். முடி உதிர்தல் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர்த்துக்கு வழுக்கை கூட பெண்களுக்கு விழுக ஆரம்பிச்சிரும். சில பேர்த்துக்கு வந்து தலைக்கு நடுவில் அந்த ஸ்கின் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு முடி வந்து ரொம்ப அலக்கலக்காக ஆகிடும். அதுக்கப்புறமா கை கால் வலி, உடம்பு வலி, மசில்ஸில் வலி இருக்கும், எலும்புகளில் வந்து வலி இருக்கும். அதே மாதிரி கிராம்ஸ், கெண்டைக்கால் சதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடிக்கடி கிராம்ஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அடிக்கடி வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், நரம்பு இடு இழுத்து பிடிக்கிற மாதிரியான ஒரு வலி வந்து அடிக்கடி உருவாகும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் வந்து ஒரு சில பேர்த்துக்கு கட்டி கட்டியாக போகும். பீரியட்ஸில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சைக்கிள் வந்து தள்ளி தள்ளி போகும் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸு இர்ரெகுலராக இருக்கும், வராமல் கூட ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். எந்நேரமும் உடல் சோர்வு இருக்கும், ரொம்ப அதிகமாக தூங்கிட்டே இருப்பாங்க. எந்நேரமும் உடம்பு எந்நேரமும் தூங்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் ரொம்ப சில பேர்லாம் வந்து வெளுத்து போய் அனிமிக்காக இருப்பாங்க. திடீர் திடீர்னு கோபம் வருது, திடீர் திடீர்னு ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அப்பப்போ அவங்களுக்கு வந்து மூட் மாறிட்டே இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். தைராக்சினுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலைமையும் அவங்களுக்கு மாறுதல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் குளிரை தாங்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்காது. குளிர் வந்து ஈஸியாக அவங்களால வந்து தாங்கிக்க முடியாது. ஒரு மாதிரி உடம்பு வந்து நடுங்க ஆரம்பிச்சிரும், அப்படியே கிடு கிடு கிடுன்னு பல்லெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஒரு ஏசி போட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சில பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய்ஸ் சேஞ்ச் ஆகிடும். ஒரு மாதிரி தவளை மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஹஸ்கி வாய்ஸில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு அவங்களுக்கு குரல் எல்லாமே வந்து அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே வர மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெயின் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வாய்ஸ் சேஞ்சஸும் ஏற்பட ஆரம்பிக்கும்.
பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து இருபத்தி மூணு, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், செவன்டீன் இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா பதினைந்து புள்ளி ஒன்று. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஆறு மூணுக்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதுக்கு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு ஒன் மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு அஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மன மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுறது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, முகம் முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.